கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, கர்த்தருக்கும் ஜனங்களுக்கும் நடுவாக நின்ற மோசே. யாத்திராகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் முப்பத்தொன்னுலேருந்து முப்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா, மோசே ஆரோன் எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க. அப்போ எல்லாரும் வராங்க, சபையார் எல்லாரும். அவங்கக்கிட்ட மோசே பேசும்போது என்ன பண்ணுவாங்களா, முக்காடு போட்டு பேசுவாங்களாம். ஏன்னா அவர் முகம் பிரகாசிப்பிட்டு இருக்கு இல்லையா. ஆனால் கர்த்தரோட பேசும்போது அந்த முக்காட்டு எடுத்து வரான் தேவனுடைய சன்னதியில. மறுபடியும் ஜனங்கள்கிட்ட பேசும்போது முக்காட்டு போட்டு தான் வருவாராம். அப்போ என்னன்னா, மோசே ஜனங்கள்கிட்ட கர்த்தர் சொன்னதை சொல்றாங்க. அதே போல கர்த்தர்கிட்ட ஜனங்கள் என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னு சொல்றாங்க. அதாவது ஜனங்களுக்கும் கர்த்தருக்கும் நடுவாக மோசே இருக்காங்க இல்லையா. இன்னைக்கும் நம்மளும் அப்படி ஒரு பரிந்து பேசுகிற வாழ்க்கை வாழணும். ஜனங்கள் கிட்ட கர்த்தர் இதுதான் உங்ககிட்ட சொல்றாங்க, இதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லணும். கர்த்தர்கிட்ட கர்த்தவே அதை அவங்களுக்கு செய்ய உதவி செய்யுங்க, நான் உங்களுக்காக பரிந்து பேசணும். இப்படி நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கணும். நம்ம கர்த்தர்கிட்ட மட்டும்தான் பேசுவோம், ஐயோ மக்கள்கிட்டலாம் நான் பேச மாட்டேன்ப்பா, அவங்களாம் பொல்லாதவங்க அப்படி நம்ம சொல்லக்கூடாது. அதே போல் நான் மக்களோட தான் வாழ்வேன், தேவன்கிட்ட யார் பேச முடியும் அப்படியும் இருக்கக்கூடாது. நம்ம கர்த்தரோட ஐக்கியம் கொள்ளணும், ஜனங்களுக்காக பரிந்து பேசணும், ஜனங்கள் செய்ய வேண்டியதை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இப்படி மோசே போல சாட்சியுள்ள வாழ்க்கையை வாழும்போது கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அதனால நம்ம வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்குன்னா நம்மளுக்கு தேவனோட ஐக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால ஒவ்வொரு நாள் காலையில் தேவனை தேடுங்க. தேவனை தேடிட்டு உங்கள் வேலை ஸ்தலங்கள் மற்ற இடத்துல கர்த்தருக்கு சாட்சியாய் வாழுங்க. கர்த்தரை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லுங்க. இப்படி வாழும்போது நீங்கள் இன்னும் சந்தோஷமா இருப்பீங்க. இதுவே இன்றைய நற்செய்தி. முடிந்தாகட்டும்.